கர்த்தர் பரிசுத்த மகிமைப்படுவதாக. தேவன் ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாளைக்கு வார்த்தை யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆகையால் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். கேட்கிறதுக்கு தீவிரமா இருக்கணும், ஆர்வத்தோடு கேட்கணும், தீவிரமா கேட்கணும் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது பொறுமையா பேசணும். பேசும்போது அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறவோ, இந்த வார்த்தை என்னன்னா அநேக இருதயத்தை காயப்படுத்துகிற வார்த்தை நம்மளுக்கு இருக்கு. என்ன பண்ணா பேசுறதுக்கு பொறுமையா இருக்கணும், கோபப்படக்கூடாது, தாமதமா இருக்கணும் கோபப்படுறதுல அப்படின்னு. 20ஆம் சொல்லப்படுது, மனுஷனுடைய கோபம் தேவனோட நீதி நடப்பிக்க மாட்டாது அப்படின்னு. மனுஷனுடைய கோபம் என்ன பண்ணுனா தேவனோட நீதியை நடப்பிக்காது, கர்த்தரோட நீதி நடப்பிக்காது மனுஷனுடைய கோபம். கர்த்தரோட நீதி தடை செய்ய என்னன்னா மனுஷன் படுற கோபம் தான் கர்த்தர் நீதி தடை செய்யும். அதனால பொறுமையா பேசணும். கர்த்தருக்கு என்ன சொல்லியிருக்காரோ அது கீழ்ப்படிந்து கேட்பதுக்கு தீவிரமா இருக்கணும், பொறுமையாக பேசணும், கோபிக்கிறதுக்கு தாமதமா இருக்கணும். ஆக மொத்தத்துல கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து நம்ம வாழணும். பொறுமையா பேசுவோம், அவசரப்படாம கோபப்படாம கேட்கறதுக்கு தீவிரமா இருப்போம். வாயின் வார்த்தையை அடக்கி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரை மகிமைப்படுவதாக. ஆமென்.